கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். அவங்க வீட்டில் தண்ணி மோட்டரோட சுவிட்ச் வந்து ஓப்பன் ஏரியாவில் இருக்குது. மழை பெய்யும்போது அந்த மோட்டரோட சுவிட்சில் வந்து தண்ணிலாம் படுது. வீட்டில் இருக்கவங்களாம் அந்த மோட்டர் சுவிட்ச் போடும்போது பயப்படுறாங்க, ஷாக் அடிக்குன்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தார். அடுத்தது அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை அவர் பார்த்துருந்தாராம். சின்டெக்ஸ் பாக்ஸ் வச்சு அதில் வந்து மோட்டர் சுவிட்ச் வச்சுருந்தேன், அதே மாதிரி எனக்கு போட்டு தாங்கன்னு கேட்டிருந்தார் அந்த கஸ்டமர். அதனால் நான் அவர் வீட்டுக்கு போயிட்டு அந்த மோட்டர் சுவிட்சை வைக்க சொன்ன இடத்த செக் பண்ணியிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா மோட்டர் ஃபேஸ் நோட்டு எடுத்து வந்திருக்கு. எர்த்தை வந்து மோட்டரில் கனெக்ட் பண்ணுவார், அப்படியே டெம்மியாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு அவர் கேட்டதுலேயே வந்து அந்த சின்டெக்ஸ் பாக்ஸ் வாங்கி இப்படி நம்ம ஒரே ஒரு சுவிட்ச் போடக்கூடிய can box ஒன்று வாங்கி அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் செவத்தில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். டூ வே சுவிட்ச் கனெக்டில் இருந்தது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து மோட்டர் சுவிட்ச் போடுவாங்க. இப்போ ஒரு எலக்ட்ரிஷன் நடுவில் வந்து அந்த லைன்லாம் கட் பண்ணி விட்டார். அதையும் சரி பண்ணி கொடுத்துன்னு கேட்டிருந்தார் அந்த கஸ்டமர். டூ வே சுவிட்சை ரெடி பண்ணி கொடுத்துட்டு கீழே மேலே ரெண்டு இடத்துலையுமே போகிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அந்த சின்டெக்ஸ் பாக்ஸ் அடிக்கக்கூடிய ஸ்க்ரூவை பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல போட்டிருந்தேன் நான். தண்ணி படக்கூடிய இடத்துல எந்த ஃபிட்டிங்ஸ் மாட்டினாலும் அந்த ஃபிட்டிங்ஸ்க்கு வந்து பித்தளை ஸ்க்ரூ, அதாவது பிராஸு இல்லைனா எஸ்எஸ் ஸ்க்ரூ யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தண்ணி பட்டு பட்டு அந்த ஸ்க்ரூவெல்லாம் வந்து தலை உடஞ்சி தனியாக வந்துடும். அந்த ஸ்க்ரூவோட தலை ஸ்க்ரூவை கழட்ட முடியாது, ஃபுல்லாக ஸ்க்ரூ வந்து துரு பிடிச்சிடும். உங்கள் வீட்லேயும் பாத்ரூம் சைட்லாம் வந்து டவல் ராடு இந்த மாதிரி எந்த ஃபிட்டிங்ஸ் பாத்ரூமில் யூஸ் பண்ணாலும் தண்ணி போகிற இடத்துல பித்தளை ஸ்க்ரூ இல்லைனா எஸ்எஸ் ஸ்க்ரூ யூஸ் பண்ணுங்கள். பாத்ரூமில் ஃபிட்டிங்ஸ்லாம் மாட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபிட்டிங்ஸ்லேயே வந்து ஸ்க்ரூ ப்ளக்கெட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஃபிஷர்லாம் நம்மலாம் அது செட்டாகவே இருக்குன்னு சொல்லி அதை ஏற்று மாட்டிடுவோம். கொஞ்ச நாள் கழிச்சு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா துரு பிடிக்க சான்ஸ் இருக்குது. ஃபிட்டிங்ஸில் வர ஸ்க்ரூ யூஸ் பண்ணாமல் பிராஸ் எஸ்எஸ் ஸ்க்ரூ யூஸ் பண்ணுங்கள். கரெக்டாக போடும், உடையாது. எப்போ கட்டினாலும் ஈஸியாக வந்துடும் அந்த ஸ்க்ரூவெல்லாம். சாதா ஸ்க்ரூ போட்டு இருந்தால் கொஞ்ச நாள் கழிச்சு எப்படி துரு பிடிச்சுன்ற வீடியோ வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.